வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரமானது தினந்தோறும் அன்றன்றைய தினத்திற்கு இருக்கக்கூடிய பாசுரத்தை முதல் தினமே நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த தாங்கள் அனைவரும் அன்றைய தினத்திலே இந்த பாசுரத்தை தங்கள் கிரகங்களிலே இல்லங்களிலே ஒலிக்க வைத்து சாட்சா ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய பதிவானது தனுர் மாதம் மார்கழி மாதம் பதினேழாம் நாள் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய பதினெட்டாவது பாசுரம். அனைவருக்கும் ஒரு முக்கிய செய்தியை சொல்லிவிட்டு அதன் பிறகு இந்த பாசுரத்தை சொல்ல இருக்கின்றோம். முக்கிய செய்தி என்னவென்றால், இன்றைய தினம் ஆங்கில புதிய வருஷம் பிறக்கிறது. ஆகவே இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் அனைவருக்கும் இனிய ஆங்கில புதிய வருஷ நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். சரி, ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரம் பதினெட்டு. உந்து மாத களிற்றன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தங்காமழும் குழலி கடை திராவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தன காண் மாதவே. பந்தால் மேல் பல்கால் குயிலினங்கள் கூழின கான் பந்தார் உண்மை தூணன் பேர்வாட செந்தாமரை கையால் சீரார்வளையொலிப்ப வந்து தீராவாய் மகிழ்ந்தெலோர் எம்பாவாய். சிறப்பும் ஒழுங்கே அமைந்துள்ள இந்த பாசுரத்தில் ராமானுஜர் ஆழங்கால் பட்டு நின்றார் என்பதற்கு ஐயமே இல்லை என்ற நம்பின்னை பிராட்டியை துயிலெழுப்பி ஆயகுல பெண்கள் நலம் பெறும் வழியினை இந்த திருப்பாசுரமானது பிரமாதமாக நயம்பட வர்ணித்து நிற்கின்றது. சுபம் அஸ்து.